என் பைங்கிளி.
பெரிய சிவாஜி கண வாயை கிழிச்சிருவேன். போயாமலாங்க.
என்னடி செல்லம் ஏன் அப்படி ஏன் ஏன் அப்படி ஏன் அப்படி கோவமா பேசுற?
என்ன உனக்கு பிரச்சனைன்னு இப்ப வந்து சுரண்டிக்கிட்டு இருக்க? யோ போயாங்கிட்டு. எப்ப பார்த்தாலும் பின்னாடியே. ஆ,
என்னது?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா தாண்டி இருக்கேன் செல்லம்.
சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிடாம நான் இன்னைக்கு சாப்பிட்ருக்கேன்.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அது உலகறிஞ்ச விஷயம் தானே.
ஆளு கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கீங்க.
கருப்பா இருக்கலாம். அது குருட்டு குக்கரு. என்னடி முழிச்சு பார்த்து பேச யார் பார்த்து பேசுற லூசாண்டியே?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன புதுசா என்னை பிடிச்சிருக்குன்னு வெக்கப்படுற கிறுக்கி.
வாழ்ந்தானா உங்க கூட.
அப்புறம் நான் மட்டும் யாரோட வாழ போறேன்? உன்னோட தான் வாழ.
நீ போய் எங்கடா போய் தொலை வா. எப்ப பார்த்தாலும் பின்னாடியே மூஞ்ச மூஞ்ச நக்கிக்கிட்டு போய் அங்கிட்டு.
இவ்வளோ இவ்வளோ நேரம் அதையாவது நக்கறேன்னு சண்டை நல்லா பேசுனேன்.
ஆ இல்லைன்னா புலம் தள்ளிடுவேன். போ அங்கிட்டு.
இப்போ யார்கிட்ட நீ பேசிக்கிட்டு நிற்ப? ஓட்டுன்னு இல்ல ஏ விளையாட்ட பேசுற.
ஏய் என்னையா உனக்கு பிரச்சனை?
ஏன் அப்புறம் நல்லா பேசுற, அப்புறம் எடுக்கணும் இல்லை.
நீ எப்பயா வந்த?
இப்போ நான் வந்ததே தெரியாது அவனுக்கு.
ஏயா வந்த? ஆ,
அடி பேய் பிடிச்ச சிரிக்கி
என்னங்க என் மேல கொஞ்சம் கூட உங்களுக்கு பிரியமே இல்லை போங்க.
புரிய எல்லாமே அடியே.
ஏ போயாண்டு. நீ வேற எப்ப பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இப்படியே கையை ஏந்திக்கிட்டே போயாண்டு.
ஏஞ்சி என்னை பிச்சைக்கார மாதிரி தெரியுது அவனுக்கு. அப்புறம் யார்கிட்ட நீ பேசிக்கிட்டு
கொட்டையவே தூக்கிட்டாரு.
ஐயோ, மைக் மைக்கை பொத்துறாமே.
ம்
பாஸ்?
பாருங்க எப்படி நிப்பாட்டி இருக்காருன்னு.
இங்க இருங்க,
அதை அடுத்த ஆள் விட்டு ஜாமியா அவர் ஜாமான நிப்பாங்க.
யாரு ஜாமானோ நிப்பாட்டி இருக்காரா இல்லையா?
துணியில போட்டுக்கிட்டு ஆடுறாரு இந்த ஆட்டு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
என்னடா நடக்குதுங்க?
அச்ச மடனாக மறந்தாச்சா காட்டோடு காட்டாக பறந்தாச்சா எல்லாம் மறந்தாச்சு என்ன போல பட்டோடு வேண்டாம் பிரம்மச்சாரி.
போயிடுச்சு.
அதுக்கு தான் வந்தேன். என்னை ஆடி பாடி வரவேற்று நீங்க நீண்ட காலம் வாழ வேண்டும் எனது வாழ்த்துகின்றது. என்னடா?
இந்தம்மா ஆடா, மறந்து போயிடும். அப்புறம் மறந்து போச்சுன்னா போச்சுல்ல.
மறந்துட்டு தான் தெரியும். என்னத்துக்கு நீ எல்லாம் தெரியும்?
லைட்டா கிராஸ் ஆயிடுச்சு இந்த பக்கம்.
எப்படி அஞ்சு வருஷமா வா போயாங்க.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ சேலை சோலையே பருவ சுகம் தேடும் நாளையே பகலும் உறங்கிடும்
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணும் ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ.
ராஜ வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும்
கைவிரலில் ஒரு நாதம், கண்ணசைவில் ஒரு பாவம்.
வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும்
கைவிரலில் ஒரு பாவம், ஒரு பாவம்.
வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும் ஜீவனதி நெஞ்சினிலே ஆடும் போது தேடும் புதிய அனுபவம். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ மாங்கனிகள் தொட்டிலே
மன்னவனின் பசியார மாலையில் பரிமாற.
மாங்கனிகள் தொட்டிலே
மன்னவனின் பதிகார பரிமாற
வாழை இலை நீர்தளித்து போரடியின் கண்ணே
வாழையிலே விட்டு
நாதசுரம் ஊதுமறை நெஞ்சம் என்றும் கொஞ்சம் பொறுமை அவசியம். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ ராஜசுகம் தேடி வர.
விடும்.
இதெல்லாம்
நீங்க தாம்மா நல்லா யாபகமா இருப்பீங்க. உங்க அண்ணன் அடிக்கடி எல்லாத்தையும் மறந்துட்டு திரியிறாப்ல.
இந்தா, நீ எனக்கு தங்கச்சியா, எனக்கு சகலையா நீ?
உங்களுக்கே சந்தேகம் வருதா?
அவ எனக்கு பொண்டாட்டியா, உனக்கு பொண்டாட்டியா?
எனக்கு
அதவே மறந்துட்டு திரியிறாரு.
எங்கிட்ட
இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
என்னை அழைத்த காரணம் என்னவோ?
அதுங்கனாச்சும் அட அதுங்கனாச்சும் சந்தோஷமா இருக்கட்டும், விடுங்க.
என்னை அழைத்த காரணம் என்னவோ?
நம்ம இடத்துக்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்காங்க.
வேடிக்கை பாருங்க, வேடிக்கை பாருங்க.
எது?
சாமி வாங்க, நம்ம வாங்க சாமி.
சாமி சாமி அப்படியே நான் ஒரே ஒரு ட்ரிப்பு கட்டி பிடிச்சிக்கிறேன் சாமி உங்களை.
என்ன சாமி தூக்கி
அங்க போனாவே தூக்கம் வரும் சாமி. நான் வேணா கட்டி பிடிக்கவா? ஒரே ஒரு
ஒன்றிய ரோஸ்கர்
ரோஸ்.
ரோஸ் கலர் சிகப்பு கலர்.
வள்ளி
ஆ சாமி.
பாஸ் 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 வள்ளி அது பாஸ் இது இல்ல. ரெண்டு ஒரே லெவல்ல இருக்கனால உங்களுக்கு நல்லா தெரிய மாட்டேங்குது.
அப்படியா?
இது வெள்ளி, அது கிள்ளி.
வள்ளி
ம்
சார் இப்போ டைலாக் அங்க இருக்கு, ஆக்ஷன் இங்க இருக்கு.
நலமோடு வாழ்க. வள்ளி
இப்போ அங்கிட்டு மாறிடுச்சு, ஒரே மாதிரி இருக்கும்.
வள்ளி
ஆத்தே முகாமுக்கு கூட்டிட்டு போக
என்
வருக வருகவே
நல்லா இருக்காது. வருக வருகவே நல்லா வறுக்கிற மண்ணு.
வணக்கங்களே,
வருகிறதா?
வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு ஆழ்த்துங்களே.
வள்ளியனை வாழ்த்துகிறே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே. ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர்,
ஈரேழ உலகங்கள் புகழ் பெற்றவர்.
இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர், நான் முகன் மகனாக வரம் வந்தவர்,
நான் முகமகனாக வலம் வந்தவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர்,
எங்கள் நமக்காக்கும் கோபாலன்
மானிடம் தன்னை காக்க அவதாரம் தந்தார்.
மாநிலம் தடைக்காக்க அவதாரம் வந்தார்.
மதியால் விதியை மாற்றி அமைத்து தந்த வருக வருகவே வணக்கங்களே. இன்று முருகன் குடி கொண்ட திணை புலத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே.